Hi, வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மே 3ஆம் தேதியிலிருந்து மே 15ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். மே 3ஆம் தேதியிலிருந்து மே 6ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகும். குறிப்பாக 110 டிகிரிக்கு மேலே சில மாவட்டங்களில் வெப்பநிலை பதிவாக போகுது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை ஆகிய மாவட்டங்களில் 105 டிகிரி ஃபேரன்ஹீட் முதல் 108 டிகிரி ஃபேரன்ஹீட் வரை வெப்பநிலை பதிவாகும். இதே போல் புதுக்கோட்டை, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், கரூர், திருச்சி, தஞ்சாவூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்கள்லாம் 108 டிகிரி வரை ஃபேரன்ஹீட் வரைக்கும் வெப்பநிலை பதிவாகும். இதன் பிறகு ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, பாண்டிச்சேரி, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் 108 டிகிரி ஃபேரன்ஹீட் முதல் 111 டிகிரி ஃபேரன்ஹீட் வரை வெப்பநிலை பதிவாகும். இந்த அதிகபட்ச வெப்பநிலை மற்றும் அனல் காற்று மே 3ஆம் தேதியிலிருந்து மே 6ஆம் தேதி வரைக்கும் தான் இருக்கும். அதன் பிறகு மே 7ஆம் தேதியிலிருந்து வானிலையில் மாற்றம் ஏற்பட போகுது. அதாவது இந்த உச்சபட்ச வெப்பநிலை படிப்படியாக குறைஞ்சிரும். 105 டிகிரி, 104 டிகிரி, 100 டிகிரி ஃபேரன்ஹீட் வெப்பநிலைக்கு கீழே வெப்பநிலை பதிவாகும். மே 7ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் வெப்பச்சலன மழை பெய்யும். மே 3ஆம் தேதியிலிருந்து வெப்பச்சலன மழை படிப்படியாக தொடங்க போகுது. மே 3ஆம் தேதி கேரள எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் கர்நாடகா மாவட்ட எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் ஆந்திர மாநில எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைகள், அதாவது கேரளா மாநில எல்லையோர மாவட்டங்களான கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரை மற்றும் கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களான ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் வெப்பச்சலன மழை மாலை, இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் மழை பெய்யும். இதன் பிறகு மே 4, 5, 6 ஆகிய தேதிகளில் மழை படிப்படியாக உள் மாவட்டங்கள் தொடங்க ஆரம்பிச்சிடும். மே 7ஆம் தேதியிலிருந்து பகல் நேரங்களில் மிதமான வெப்பநிலை பதிவாகும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் தமிழ்நாடு முழுவதும் வெப்பச்சலன இடிமழை பெய்ய ஆரம்பிச்சிடும். மே மாதம் முழுவதும் வெப்பச்சலன மழை பெய்யும். அதே போல் ஜூன் 1ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்க ஆரம்பிச்சிடும். வெப்பச்சலன மழையை பொறுத்த வரைக்கும் ஆங்காங்கே வேறுக்கூடிய வெப்பநிலையை பொறுத்து சில இடங்களில் அதிகமாக மழை பெய்யும், சில இடங்களில் குறைவான மழை பெய்யும், சில இடங்களில் மழை பெய்யாமையும் போகலாம். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.